ஹாய், வணக்கம் உறவுகளே. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த பதிவு எதுக்குன்னா, எங்கள் வீட்டில் இன்றைக்கி எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க. இந்த குடும்பம் எப்படி விளங்குன்னு நீங்களே பார்த்துட்டு சொல்லுங்கள். பாருங்க, இங்கே ஒரு அம்மா தூங்கிட்டு இருக்காங்க, லக்கி அம்மா. அப்புறம் இங்கே பாருங்க, லக்கி தூங்கிட்டு இருக்கான், லக்கி. அப்புறம் குட்டி அம்மா தூங்குறாங்க. அப்படியே இங்கே பார்த்தா மென்ஷன் தூங்கிறான். அப்படியே உள்ள போய் பார்த்தோம்னா இங்கே பாருங்க, பாப்பா தூங்குறாங்க. எல்லாம் தூங்குறாங்க, நான் மட்டும்தான் முழிச்சிட்டு இருக்கேன். ம் நல்லா தூங்குங்க. நான் மட்டும் இழிச்சு வச்சா நானும் போய் தூங்குறேன். நீங்களே சொல்லுங்க, வீட்டில் இப்படி தூங்கிட்டு இருந்தா எப்படிங்க வீடு விளங்கும்? சொல்லுங்க நீங்களே. எல்லாம் எல்லாத்தையும் எழுப்பிட்டுட்டு நான் போய் படுத்து தூங்க போகிறேன். லக்கிமா எந்திரிங்க, எந்திரிங்க. என்ன தூக்கம் உங்களுக்கு? எந்திரிம்மா. லக்கி எந்திரி, எல்லாம் எந்திரிங்க, நான் போய் தூங்குறேன். மென்ஷன் எந்திரிச்சிட்டான். ஆ, அவங்களுக்கு மொத்தம் வைக்கிறியா? சரி சரி சரி. பி குட்டியம்மா, குட்டியம்மா எந்திரிங்க. இன்னைக்கு எல்லாத்தையும் எழுப்பி விட்டுட்டு நான் படுத்து தூங்க போகிறேங்க. பாப்பா, பாப்பா, பாப்பா எந்திரி, எந்திரி பாப்பா. ஓகேங்க, பாய். நான் தூங்க போகிறேன், பாய்.